அனைவருக்கும் வணக்கம். Tamil KSR சேனலில் இன்றைய பதிவு 10ஆம் வகுப்பு தமிழ் பாடம் கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய வினா இயல் 6இல் வாழ்வியல் நூலாகிய திருக்குறளினுடைய கற்பவை கற்றபின் பகுதி. இதில் 2 வினாக்கள் கொடுத்துருக்கு. அது ஒவ்வொரு வினாவாக பார்ப்போம். முதல் வினா, புது கவிதையையும் குறளையும் ஒப்பிட்டு பேசுக. புதுக்கவிதை. தக்காளியும் வெண்டைக்காயும் தள்ளுவண்டிக்காரர் தராசில் நிறுத்துகையில் தள்ளி நிற்கும் பிள்ளை அவசியமாக கேட்கும் 1000 ரூபாயை எப்படி கொடுக்க என்றே அவர் மனம் யோசிக்கும். அத்தனை காய்களையும் விற்றால்தான் மீதி 500ஆவது மிஞ்சும். என்ன செய்ய? காய்கறி வாங்கியவர் கவனக்குறைவாக கொடுத்த 2000 ரூபாயை கூப்பிட்டு தந்துவிட்டு பிள்ளைக்கு உதவ யாரிடம் கேட்கலாம் என்பதை அடுத்தபடியாக யோசிக்கும் அவர் மனம். நம்முடைய குறள் என்ன அப்படின்னு சொன்னால், அருளோடும் அன்போடும் வாரா பொருளாக்கம் புல்லார் புரள விடல். புது கவிதையின் விளக்கம். நேர்மையாக உழைக்கும் காய்கறி வியாபாரியின் எண்ணத்தை இப்பாடல் தெளிவாக்குகிறது. காய்கறி வாங்கியவர் கவனக்குறைவால் 2000 ரூபாயை கொடுத்து விட்டார். அதனால் தள்ளுவண்டிக்காரனின் மனம் பதைபதைத்தது. அவர் கொடுத்த 2000 ரூபாயை தாமே எடுத்து சென்றால் பாவம் என்று எண்ணினார். அவர் கொடுத்த பணம் அவருக்கே உரியது, திருப்பி கொடுப்பதே நலம் என்று கொடுத்து விடுகிறார் தள்ளுவண்டிக்காரர். குறளினுடைய விளக்கம். நேர்மையாக உழைக்கும் குறள் விளக்கம். மற்றவர்களிடம் இரக்கமும் அன்பும் இல்லாமல் சேர்க்கும் பொருளை ஏற்றுக்கொள்ளாமல் நீக்கிவிட வேண்டும். தாம் உழைக்காமல் அடுத்தவர் சேர்த்த பொருளை எடுக்க நினைப்பது தீமையான செயலாகும். இக்குறளுக்கு எடுத்துக்காட்டாக தள்ளுவண்டிக்காரரின் செயல் அமைகிறது. உழைத்தவரின் செல்வம் உழைத்தவர்க்கே செல்வது நலம் என்பதை உணர்ந்த தள்ளுவண்டிக்காரர் வள்ளுவர் வாக்கிற்கு இணங்க வாழ்ந்து காட்டினார் என்று அந்த கவிதையும் அந்த கவிதை விளக்கமும் குறள் கருத்தும் சொல்லப்படுகிறது. அடுத்து இதில் இரண்டாவது வினாவாக குறிப்புகள் உணர்த்தும் குறளின் கருத்துக்கள் குறித்து கலந்துரையாடுக.
அதில் அவருக்கு அறிவும் அதிகம், படிப்பும் அதிகம், யாராலும் அவருக்கு எதிராக செயல்பட முடியாது என்றது கருத்து. மதிநுட்பம் நூலோர் உடையார்க்கு அதிநுட்பம் யாவுள முன் நிற்பவை என்ற குறள். இதனுடைய தொடர்ச்சி அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.